Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வடமாகாணத்தில் தொடர்ந்தும் ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பற்ற சூழலிலே தமது சேவையினை முன்னெடுக்கின்றார்கள் என உதயன் குழுமத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்குள்ளான சுயாதீன ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டினை நேரடியாக சென்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சுயாதீன ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டிற்கு சென்றேன். அவருடைய வீடு மற்றும் சொத்துக்களுக்கு கடுமையான சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளது. நான் பல தடவைகள் திரும்ப திரும்ப கூறியிருக்கின்றேன். ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பு அற்ற சூழலில் தங்களுடைய சேவைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இவ்வாறு பல சம்பவங்கள் கடந்த காலங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட சம்பவங்களுக்கு நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்குமானால் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ந்தும் இடம்பெற்றிருக்காது. தம்பித்துரை பிரதீபன் ஒரு சுயாதீன ஊடகவியலாளராக தமிழ் மக்களினுடைய பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு பல ஊடகங்களினூடாக பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் நேற்றிரவு காடையர்கள் சிலர் குறித்த ஊடகவியலாளரின் மற்றும் அவரது குடும்பத்தாரினுடைய மனநிலை பாதிக்கும் வகையில் இந்த தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளார்கள். போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்துள்ளார்கள். ஆனால் 40 வருடம் பத்திரிகையினை நடாத்தியவன் என்ற வகையில் எந்த ஒரு தாக்குதலுக்கும் இதுவரை தீர்வு கிடைக்கப்பெறவில்லை. பாதுகாப்பு அமைச்சர்கள், பல ஜனாதிபதிகள் என பலரை கடந்த காலங்களில் நான் கண்டுவிட்டேன். ஆனால் ஊடக நிறுவனங்கள் ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதலுக்கு இதுவரை எந்த நீதியையும் நிலைநாட்டவில்லை. அதிர்ஷ்டவசமாக நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட பெட்ரோல் குண்டு தாக்குதலில் எந்தவித காயங்களும் குடும்பத்தினருக்கு ஏற்படவில்லை. வடமாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு இந்த விடயம் செல்லப்பட்டுள்ளதாக அறிகின்றேன். இனிமேலாவது இவ்வாறான விடயங்களுக்கு குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அப்பொழுதே சுதந்திரமாக தமது பணியினை முன்னெடுக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நான் தற்போது வந்திருக்கும் இடம் தம்பித்துரை பிரதீபன் அவர்களின் வீடு. இந்த படத்தின் மூலம் ஓரளவுக்கு நீங்கள் ஊகிப்பீர்கள். பின்புறம் இருக்கும் அந்த அவர்களுடைய தாக்கப்பட்டதன் அறிகுறி நன்றாகவே தெரியும். பக்கத்தில் இருக்கும் மீன் தொட்டியும் உடைந்துதான் இருக்கின்றது. இங்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று, நான் திரும்ப திரும்ப பல தடவை சொல்லியிருக்கின்றேன், ஊடகவியலாளர்கள் முக்கியமாக வடமாகாணத்தில் பாதுகாப்பற்ற நிலையில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல தடவைகள் சொல்லியிருக்கின்றேன். பல தடவைகள் பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சம்பவங்கள் எல்லாம் முறைப்படி விசாரித்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால் இன்று இவ்வாறான ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்குரிய சாத்தியம் இல்லை. அவர் ஒரு சுயாதீன ஊடகவியலாளர். தம்பித்துரை பிரதீபன் அவர்கள் ஒரு சுயாதீன ஊடகவியலாளர், மிகவும் விறுவிறுப்பாக செயற்பட்டவர். எனக்கு நன்றாக தெரியும். பல பல விஷயங்கள் மக்களுக்கு தேவையானவற்றை பல ஊடகங்கள் ஊடாக கொடுத்து எங்களுக்கு, அதாவது தமிழ் மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேணுமோ, என்னென்ன செய்ய வேணுமோ எல்லாவற்றையும் நன்றாகத்தான் செய்து கொண்டிருந்தார். துரதிருஷ்டவசமாக இரவு வந்த காடையர்கள் வீட்டை அடித்தது மாத்திரமல்ல, உடைத்தது மாத்திரமல்ல, அவர்களுடைய மனநிலை பாதிக்கக்கூடிய அளவு செயற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இன்னமும் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கையில் எனக்கு அனுபவம் இருக்கின்றது. 40 வருட காலம் நான் என்னுடைய பத்திரிகையை கொண்டு நடத்துகின்றேன். எத்தனையோ சம்பவங்கள், எதற்கும் எத்தனையோ ஜனாதிபதிகளை சந்தித்து விட்டேன், எத்தனையோ பாதுகாப்பு அமைச்சர்களை சந்தித்து விட்டேன். அவர்கள் பாராமுகம். வடமாகாணத்தில் எது நடந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். எத்தனையோ கொலைகள், எத்தனையோ மிரட்டல்கள், அங்கவீனப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அதிர்ஷ்டவசமாக ராத்திரி இவர்கள் எறியப்பட்ட இந்த பெட்ரோல் குண்டில் அம்பிட்டுக் கொள்ளவில்லை. இல்லாவிட்டால் இவருக்கும் தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். எனவே இனிமேலாவது இந்த விடயம் நான் அறிகின்றேன், ஆளுநர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போகப்பட்டிருப்பதாக இந்த விடயங்கள் உடனடியாக விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளி கையுமையுமாக கட்டாயமாக பிடிபட வேண்டும். அவர் தப்பிவிட்டார். பிடித்து ஏதாவது ஒரு தண்டனை வழங்கும் பட்சத்தில் தான் ஊடகவியலாளர்கள் யாழ்ப்பாணத்தில் பயமில்லாமல் இயங்கலாம். இதுதான் முக்கியம். ஊடகவியலாளர் பயந்து இயங்கி பிரயோசனம் இல்லை. அவர்கள் தான் எப்பொழுதும் துணிவாக ஒவ்வொரு இடத்துக்கும் இறங்க வேண்டும். பாருங்கள், வெளிநாட்டுகளில் எல்லாம், இந்தியாவில் கூட எந்த ஊடகவியலாளரும் யாருக்கும் பயப்படுவதில்லை. அதனால் அவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது எத்தனையோ விதத்தில். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை அவர்களுக்கு. இதை அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இங்கே உள்ளூரில் இருக்கும் அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும். உடனடியாக இதற்கு ஏதாவது ஒரு நிவர்த்தியும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.